ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மல்லி இலை முடக்கத்தானை வச்சு ஒரு சட்னி தாங்க அரைக்க போகிறோம். இதில் வந்து கசப்பே இருக்காதுங்க. நம்ம சும்மா வெறும் வாயிலேயே மென்று சாப்பிட்லாங்க. கோவை இலைகள் மாதிரி தான் இருக்குங்க நல்லா. இந்த முடக்கத்தானுக்கு அந்த முடக்கத்தானுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு, இந்த முடக்கத்தான் வந்து கசப்படிக்குங்க. நீல சைஸில் இலைகள் வந்து இந்த மாதிரி நீல சைஸில் இருக்குங்க. இது வந்து இந்த மாதிரி வட்ட வடிவில் மல்லி இலைகள் மாதிரியே இருக்குங்க. இதனோட காய்கள் வந்து இப்படி 3 பட்டைகள் கொண்டதாக இருக்குங்க. அந்த கசப்பாக இருக்கிற முடக்கத்தானோட இலைகள் காய்கள் வந்து இதில் வந்து எனக்கு காய்கள் கிடைக்கலிங்க, பூ மட்டும் தான் எடுத்துருக்குங்க. அதில் இந்த மாதிரி பெரிய சைஸில் பூ இருக்குங்க. ரவுண்ட் சைஸில் இலை இருக்குங்க. இந்த இலைகளை தொட்டோம்னா நல்லா மெத்துன்னு மெது மெதுன்னு இருக்குங்க. இது வந்து ஒரு வளவளப்பு தன்மையோட அதாவது ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி வலுவலுன்னு இருக்கிற தன்மையோடு இருக்குங்க. இது இதனோட பூக்கள் வந்து ரொம்ப சின்னதாக இந்த மாதிரி இருக்குங்க. இந்த பூக்கள் வந்து இப்படி பெருசாக இருக்குங்க. அதுக்கு ரெண்டும் வித்தியாசம் இதுதாங்க. இந்த காய்கள் இருக்கிறப்ப நான் ஒரு தடவை பிடுங்கி இதை காட்டுறேங்க. இப்போ இந்த இலையில வச்சு நம்ம சட்னி அரைக்க போகிறோங்க. இது ஒரு துளி அளவு கூட கசப்பு இருக்காதுங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இந்த எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ 3 வரமிளகா வந்து 3 சேர்த்துக்கிறேங்க. நான் வரமிளகா பொரிஞ்சதும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கொஞ்சமாக மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கீரையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க அதனோட டேஸ்ட்டு. நம்ம மல்லி சட்னி மாதிரியே தான் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம மல்லி இலையில எப்படி வதக்கி எடுப்போமோ அது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட சிறிது கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. இதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. அதையும் கூடவே சேர்த்து வதக்கலாங்க. நம்ம பாருங்கள், கீரை நல்லா நம்ம மல்லி கீரை மாதிரியே சுருண்டு வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணுங்க. பச்சையும் மாறக்கூடாதுங்க. நல்லா சுருண்டு வதங்கி வந்தால் தான் அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் கொஞ்சமாக வதக்கலாங்க. போதுங்க. ஒரு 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 நிமிஷம் வந்து வதக்கிவிட்டால் போதுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடானது அரைச்சி எடுத்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேங்க.
பாருங்கள், சூடானது ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு தாளித்து கொட்டியாச்சுங்க. நம்மளுக்கு சுவையான முடக்கத்தான் கீரை, மல்லி இலை முடக்கத்தான் கீரை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடைய ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.